பெருமாள் நூற்று எட்டு போற்றிகள் ஓம் ஹரிஹரி போற்றி ஓம் ஸ்ரீஹரி போற்றி ஓம் நரஹரி போற்றி ஓம் முரஹரி போற்றி ஓம் கிருஷ்ணா ஹரி போற்றி ஓம் அம்புஜாஷா போற்றி ஓம் அச்சுதா போற்றி ஓம் உச்சிதா போற்றி ஓம் பஞ்சாயுதா போற்றி ஓம் பாண்டவர் தூதா போற்றி ஓம் லட்சுமி சமேதா போற்றி ஓம் லீலா வினோதா போற்றி ஓம் கமலபாதா போற்றி ஓம் ஆதி மத்தியாந்த ரகிதா போற்றி ஓம் அநாத ரக்ஷகா போற்றி ஓம் அகிலாண்ட கோடி போற்றி ஓம் பரமானந்தா போற்றி ஓம் புகுந்தா போற்றி ஓம் வைகுந்தா போற்றி ஓம் கோவிந்தா போற்றி ஓம் பச்சை வண்ணா போற்றி ஓம் கார்வண்ணா போற்றி ஓம் பன்னகசயனா போற்றி ஓம் கமலக்கண்ணா போற்றி ஓம் ஜனார்த்தனா போற்றி ஓம் கருடவாகனா போற்றி ஓம் ராட்சச மர்த்தனா போற்றி ஓம் காளிங்க நர்த்தனா போற்றி ஓம் சேஷசயனா போற்றி ஓம் நாராயணா போற்றி ஓம் பாராயணா போற்றி ஓம் வாமனா போற்றி ஓம் நந்த நந்தனா போற்றி ஓம் மதுசூதனா போற்றி ஓம் பரிபூரணா போற்றி ஓம் சர்வகாரணா போற்றி ஓம் வெங்கட ரமணா போற்றி ஓம் சங்கடஹரணா போற்றி ஓம் ஸ்ரீதரா போற்றி ஓம் துளசிதரா போற்றி ஓம் தாமோதரா போற்றி ஓம் பீதாம்பரா போற்றி ஓம் பலபத்ரா போற்றி ஓம் பரமதயாபரா போற்றி ஓம் சீதா மனோகரா போற்றி ஓம் மச்ச கூர்ம அவதாரா போற்றி ஓம் பரமேஸ்வரா போற்றி ஓம் சங்கு சக்கரதரனே போற்றி ஓம் சர்வேஸ்வரா போற்றி ஓம் கருணாகரா போற்றி ஓம் ராதா மனோகரா போற்றி ஓம் ஸ்ரீரங்கா போற்றி ஓம் ஹரிரங்கா போற்றி ஓம் பாண்டுரங்கா போற்றி ஓம் லோகநாயகா போற்றி ஓம் பத்மநாபா போற்றி ஓம் திவ்ய ஸ்வரூபா போற்றி ஓம் புண்ணிய புருஷா போற்றி ஓம் புருஷாத்தமா போற்றி ஓம் ஸ்ரீராமா போற்றி ஓம் ஹரிராமா போற்றி ஓம் பலராமா போற்றி ஓம் பரந்தாமா பொற்றி ஓம் நரசிம்ஹா போற்றி ஓம் திரிவிக்ரமா பொற்றி ஓம் பரசுராமா போற்றி ஓம் சகசிரனாமா பொற்றி ஓம் பக்தவத்சலா போற்றி ஓம் பரமதயாளா பொற்றி ஓம் தேவானுகூலா போற்றி ஓம் ஆதிமூலா போற்றி ஓம் ஸ்ரீலோலா போற்றி ஓம் வேணுகோபாலா போற்றி ஓம் மாதவா போற்றி ஓம் யாதவா போற்றி ஓம் ராகவா போற்றி ஓம் கேசவா போற்றி ஓம் வாசுதேவா போற்றி ஓம் தேவதேவா போற்றி ஓம் ஆதிதேவா போற்றி ஓம் ஆபத் பாந்தவா போற்றி ஓம் மகானுபாவா போற்றி ஓம் வசுதேவ தனையா போற்றி ஓம் தசரத தனையா போற்றி ஓம் மாயா விலாசா போற்றி ஓம் வைகுண்டவாசா போற்றி ஓம் சுயம்பிரகாசா போற்றி ஓம் வெங்கடேசா போற்றி ஓம் ஹிருஷிகேசா போற்றி ஓம் சித்தி விலாசா போற்றி ஓம் கஜபதி போற்றி ஓம் ரகுபதி போற்றி ஓம் சீதாபதி போற்றி ஓம் வெங்கடாசலபதி போற்றி ஓம் ஆயாமாயா போற்றி ஓம் வெண்ணையுண்டனேயா போற்றி ஓம் அண்டர்களைத்தும் தூயா போற்றி ஓம் உலகமுண்டவாயா போற்றி ஓம் நானா உபாயா போற்றி ஓம் பக்தர்கள் சகாயா போற்றி ஓம் சதுர்புஜா போற்றி ஓம் கருடத்துவஜா போற்றி ஓம் கோதண்டஹஸ்தா போற்றி ஓம் புண்டரீகவரதா போற்றி ஓம் விஷ்ணு போற்றி ஓம் பகவானே போற்றி ஓம் பரமதயாளா போற்றி ஓம் நமோ நாராயணா போற்றி இந்த போற்றிகளை புரட்டாசி சனிக்கிழமைகளில் மட்டுமல்லாமல் தினமும் விளக்கேற்றிய பிறகு மனமுருகச் சொல்லி வர திருமாலின் பேரருளும் மகாலட்சுமியின் கருணையும் உங்களுக்கு கிடைக்கும் ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் டு தமிழ் சேனல் ஆன் யூடியூப்